Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ரூத் 2:12. உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இந்த வருட கடைசி நாட்களிலே கர்த்தர் நம்மை நிறைவான பலனினாலே நிறைக்க வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் குறைவுபட்டு காணப்படலாம். எதை குறித்தும் கலங்காதீர்கள். பிலிப்பியர் 4:19 சொல்லப்பட்டபடி குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அடைக்கலமாக வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்ற இந்த ஜீவ அப்பத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மை நிறைக்க விரும்புகின்றார். இப்பொழுதும் நம் வாழ்க்கையிலே பல காரியங்கள் தாமதித்து கொண்டிருக்கலாம், பல காரியங்கள் நடைபெறாமல் போய் கொண்டிருக்கலாம், பல காரியங்களிலே குறைவுகள் காணப்படலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மை நிறைவாக்க வல்லவராய் இருக்கின்றார். அவர் மீது விசுவாசம் வையுங்கள். நிச்சயமாகவே நம் குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் அப்படியாக நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். நம் ஒவ்வொருவரின் விசுவாசத்தின் அளவை பார்த்து அதற்கு தக்கதாக நம்மை ஆசீர்வதித்து வருகின்றார். எனவே கர்த்தர் மீது முழு நம்பிக்கையை வைத்து அவரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே கர்த்தருக்கென்று சாட்சிகளாக ஜீவிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு நிறைவான பலனை தருவீர் என்ற விசுவாசத்தோடு முன்கூட்டியே நாங்கள் உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழ்விலே இன்னும் நிறைவான பலனை தந்தருள்வீராக. அதற்காக நாங்கள் முன்கூட்டியே நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றி பயன்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.